கவனம் பெற்ற பிரதமர் மோடியின் வாட்ச் 1947இல் வந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் தயாரிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி தனது கையில் அணிந்திருக்கும் வாட்ச் அனைவரையும் கவர்ந்துள்ளது. இந்த வாட்சில் நம் நாடு சுதந்திரம் அடைந்த 1947ஆம் ஆண்டை குறிப்பிடும் வகையில் நாணயம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான போட்டோக்கள் இணையதளத்தில் பரவி வரும் நிலையில் அதன் விலை, பின்னணி குறித்த சுவாரஸ்ய தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி எப்போதுமே தான் அணியும் ஆடையின் மூலமாக ட்ரெண்டிங் ஆவார். குறிப்பாக சுதந்திர தினம், குடியரசு தினம் உள்பட பல்வேறு முக்கிய நிகழ்ச்சியின் போது அவர் அணியும் ஆடை அனைவரையும் கவரும். மேலும் அதன் பின்னணி குறித்து சுவாரஸ்ய தகவல் வெளியாகும். அந்த வகையில் தான் பிரதமர் மோடி தற்போது அணிந்துள்ள கை கடிகாரம் அனைவரையும் கவர்ந்துள்ளது. நம் நாடு சுதந்திரம் அடைந்ததை நினைவு கூறும் வகையில் அவரது வாட்ச் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது நம் நாடு 1947ஆம் ஆண்டில் சுதந்திரம் அடைந்தது. அதனை போற்றும் வகையில் 1947இல் வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு அவரது கடிகாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த நாணயம்தான் கடிகாரத்தின் டயலாக உள்ளது. அந்த டயலின் உள்ளே புலி நடந்து செல்வது போல் உள்ளது. அந்த கடிகாரத்தின் மொத்த டயலும் 43 மில்லிமீட்டரில் சில்வர் ஸ்டெயின்லெஸ்ஸில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் என்பது 316L வகையை சேர்ந்தது. இது நீடித்து உழைக்கும். அதேபோல் வாட்ச் என்பது ஜப்பானின் மியாட்டோ ஆட்டோமேட்டிக் மூவ்மெண்ட் நுட்பத்தில் இயங்கும். இது சிறப்பான மற்றும் துல்லியமான நேரத்தை காட்டுவதற்கு பெயர் பெற்றது. இதில் 5 ATM water resistant உள்ளது. அது மட்டுமின்றி எந்த வகையான உடைகளை அணிந்தாலும் கையில் அணிய இந்த வாட்ச் சிறப்பானதாக இருக்கும். இந்த கடிகாரத்தை ஜெய்ப்பூரை சேர்ந்த ரோமன் பாக் நிறுவனம் தயாரித்து வழங்கியுள்ளது. இந்த நிறுவனத்தை உருவாக்கியவரின் பெயர் கௌரவ் மேக்தா. இந்த நிறுவனம் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் சார்ந்த பொருட்களை பயன்படுத்தி கை கடிகாரங்கள் தயாரித்து வழங்குவதில் புகழ்பெற்ற நிறுவனமாகும். நம் நாட்டில் வெளிநாடு வாட்ச் பிராண்டுகளில் கொடிகட்டி பறக்கும் நிலையில் தனது வித்தியாசமான தயாரிப்புகள் மூலம் இந்த நிறுவனமும் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தது. தற்போது பிரதமர் மோடி பயன்படுத்தி வரும் இந்த வாட்சின் மொத்த மதிப்பு ரூபாய் 55,000 முதல் ரூபாய் 60,000 வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. பிரதமர் மோடி இந்த வாட்சை அணிந்திருக்கும் போட்டோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி அதிக கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி வெவ்வேறு வகையான வாட்ச்களை வைத்திருக்கிறார். இருப்பினும் இந்த வாட்சை அவர் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் தற்போது வரை அடிக்கடி அணிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.